அருணாசலத்துக்கு 70 ரூபா கொடுக்கணும், அவனுக்கு ஒரு 30 ரூபா கொடுக்கணும். ஆ, ஐயோ,
ஏன்பா இப்படி ஓடி வரீங்க?
இன்னும் பட்ஜெட் ஒன்று போட்டுடலையே.
ஐயையோ, 1ஆம் தேதி வந்தா ஏன்டா சம்பளம் வாங்குறோம்னு இருக்குது.
அப்படின்னா 2ஆம் தேதி வாங்க.
சும்மா இருங்கப்பா, மாசமான ஒரு 10 பைசா கூட மிச்சம் பண்ண முடியல.
இதை பாரு, எப்போ எனக்கு கொடுக்குற 200 ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பட்ஜெட் போடுங்க.
1ஆம் தேதினா உங்க ரவுசு உலக ரவுசுப்பா. அம்மா, இந்த மாசம் பலசரக்கு எவ்வளவாச்சு?
1000 ரூபாய்.
போன மாசம் 900 தானே ஆச்சு.
பருப்பு புளி மிளகாய் எல்லாமே விலையேறி போச்சு.
இந்த மாசம் பட்ஜெட்ல 100 ரூபா கூடி போச்சா? எப்போ ஒரு 100 ரூபா கொடுங்க. பால் எவ்வளவுமாச்சு?
250.
ஏன் போன மாசம் 150 தானே ஆச்சு?
பால் விலையும் ஏறி போச்சுடா.
என்னப்பா அது? எப்பா அந்த 100 கொடுங்க.
கொடுத்த 200 ரூபாயை புடுங்கிட்டேன். இனி நான் செலவுக்கு என்னத்தை பண்றது? ஏப்பா ஒன்றும் சரி பண்ண முடியாதா? நல்லா யோசனை பண்ணி பாரு.
யோசிப்பா. அஞ்சலி, டியூஷன் ஃபீஸ் 200 ரூபாய். இந்தா.
நான் டியூஷனை நிறுத்திட்டேன்.
என்ன பண்ணலாம் அப்பா? இந்த 200 ரூபாய் வேணும் நீங்க வச்சுங்க. இப்போ ஏமா வேற ஒன்றும் எக்ஸ்ட்ரா செலவு இல்லையா?
ஒன்றும் இல்லை.
பக்கத்து வீட்டு கண்ணம்மா பொண்ணு பெரிய மனுஷி ஆயிட்டா.
93ல பெரிய சாதனையாக்குது.
அவளுக்கு ஏதாவது செய்முறை செய்ய வேண்டாமா?
200 ரூபாய் இல்லையா?
ஆமாங்க.
அப்பா அந்த
வச்சுட்டேன்டா அப்பா.
ஏன்ப்பா கோச்சுக்கிறீங்க?
பின்ன என்ன குட்டிக்கிறேன் போட சொல்றியா?
வாங்குற சம்பளம் பத்தல, அதனால தானே இவ்வளவு பிரச்சனை.
பத்துலையே இல்லை, அப்புறம் ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிற? அதுக்கு ஆகிற செலவுல மாசம் ஒரு 200 ரூபா எனக்கு கொடுக்கலாமில்ல? Think it.
என்னப்பா அது படிக்க வைக்கிறது தப்புன்னு சொல்றீங்களே?
படிக்க வைக்கிறது தப்பு இல்லப்பா, அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்க வேண்டாமா? உனக்கு என்ன தெரியும், நேற்று நம்ம சிநேகக்காரன் அவன் பொண்ணுக்கு டாக்டர் மாப்பிள்ளை பார்த்துருக்கான். அவன் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்க சொல்லியிருக்கான். சரி வக்கீல் மாப்பிள்ளை பார்க்கலான்னு சொன்னா அவன் கோர்ட்டு கட்டி கொடுக்க சொல்லியிருக்கானப்பா. கடைசியா இன்ஸ்பெக்டர் மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. அவன் மட்டும் போலீஸ் ஸ்டேஷன் நீங்க கட்டி கொடுத்துருங்க, லஞ்சத்தை நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டான். இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்காகுமாப்பா, அதனாலதான் படிக்க வைக்க வேண்டாம்னு சொல்றது.
ஏங்க, பொண்ணு படிச்சு உத்தியோகத்துக்கு போனா குடும்ப சிரமம் குறையும்ல?
அவன் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொட்டணுங்கிறதுக்காக நான் படிக்க வைக்கலாமா? ஒரு பொண்ணு படிச்சா பிறக்க போற குழந்தையோட எதிர்காலத்துக்கு நல்லது, இந்த நாட்டுக்கு நல்லது, அதுக்காகத்தான் படிக்க வைக்கிறேன்.
ஜெயிலர் தற்கொலை, மனைவியின் கள்ளக்காதல் எதிரொலி, பலமாடி கட்டிடத்தின் மேலிருந்து கீழே விழுந்த. டேய், பேப்பர் படிக்கும் போது நிம்மதியா படிக்க விட மாட்டியாடா?
ஏனுங்க அந்த ஹெட்லைன் மட்டும் பார்த்துட்டு தந்துடுறேன்.
ஹெட்லைன் நான் படிச்சு சொல்றேன்டா, சும்மா இரு. சட்டத்தில் இடமில்லாத
ஏனுங்க இந்த ராசி பலன் மட்டும் பார்த்துக்கிறேண்ணே.
உனக்கு தான் நேரம் சரியில்லையா, அப்புறம் எதுக்குடா இதெல்லாம் ஓங்கி அப்பிடுவேன். அரிசி மண்ணெண்ணெய் விலை.
ஏனுங்க என்னால் பேப்பர் படிக்காம இருக்க முடியாதுங்க, நிறைய வேலை இருக்குங்க.
அப்ப நான் எப்பவுமே வேலை வெட்டி இல்லாதவன் நீ சொல்லாம சொல்றியா? என்ன ஐடியாவில் நீ என்னை பார்த்து அப்படி சொன்ன? பாக்குறது கேன காத்தா நாட்டு இருந்துட்டு என்னை நீ கேன காத்தா நாக்கணும்னு பாக்குறியா?
சட்டையை கொடுங்க, பேப்பரை கொடுங்க, பேப்பரை கொடுங்க.
இத பார், இன்னைக்கு இந்த ஊரே சேர்ந்தாலும் சரி உன்னை மட்டும் நான் விட மாட்டேன்.
Again tension, again tension. என்ன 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 தகராறு?
பின்ன என்னப்பா நிம்மதியா பேப்பர் படிக்க விட மாட்டேங்கிறான். ஹெட்லைன் படிக்கணும், சிரிப்பு படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும்னு சொல்றான்ப்பா.
யோ, பேப்பர் படிக்கணும் அக்கறை உள்ள ஆளு காசு கொடுத்து வாங்கி படிக்க வேண்டியதானே?
அது நான் காசு கொடுத்து வாங்கின பேப்பருங்க, வாங்கி வச்சு கொடுக்க மாட்டேங்கிறாருங்க.
தா பேப்பர் வச்சு தொலை.
காசு கொடுத்து வாங்கி படிக்கலாம்ல?
ஏன்டா சபா இப்படி சத்தம் போடுற? நீ மாசம் கொடுக்குற 200 ரூபாய்க்கு கட் பண்ணிட்ட, எப்படி பேப்பர் வாங்கி படிக்கிறது? நானால இப்படி சத்தம் போட மாட்டேன்.
பெரிய விஷயம். ஏண்டா சபா, அப்பாக்கு 200 ரூபா கொடுக்க வேண்டியதானே?
கொடுக்கறது பத்தி இல்லம்மா, காசு கொடுத்தா அந்த காசுல பசங்க காய்ச்சிறாரு, போஸ்ட் ஓட்டுறாரு. அன்னைக்கு ஒரு நாள் சாயந்தரம் வீட்டுக்கு வர மாஞ்சா போட்டு பட்டம் போடுறாரியா.
தலைவர் படத்தை ஒட்டி தான் பறக்க விட்டேன். அதுலயும் சின்ன பசங்கிட்ட நான் ஜெயிச்சனா இல்லையான்னு கேட்டு பாருங்க. டேய் ஜெயிச்சனா இல்லையாடா?
ஜெயிச்சிங்க.
ஆ
நீ உள்ளவா.
எனக்கு எடுத்துக்கிறேன்.
வரேன் சபா. அம்மா வரேன்.
சரிப்பா.
இந்த ஊரி உரியாரு, கப்பு உள்ள போயிட போகுது.
உட்கார்ற, கொஞ்சம் பிரச்சனை பேசுவோம். இப்போ அவன் உன்னை காரில் கொண்டு வந்து விடுறதுனால ஒரு நாளைக்கு பஸ் சார்ஜ் 75 பைசா உனக்கு லாபம். அதே சமயத்தில் 1.25 ரூபா காப்பியை சாப்பிட்டு போறானே, இதனால மாசத்துக்கு 20 ரூபா உன் பட்ஜெட்ல துண்டு விழுகுதே, இது எப்படி சரி பண்ண போற சொல்ற? ஏன்டா இப்படி பேந்து பேந்து முழிக்கிற? ஒரு சிங்கிள் கொஸ்டின், 20 ரூபா துண்டு விழுகுதோ, இப்ப என்ன பண்ண போற சொல்லு ப்ளீஸ்.
வாழ்க்கையில முதல் தடவையா பொறுப்பு ஒரு கேள்வி கேட்டுக்காருமா, அதுக்கு நான் மதிப்பு கொடுக்கணும்.
ம் ஆ
நாளையில இருந்து சாயந்தரம் சாயந்தரம் அப்பா காஃபி கொடுப்பீல்ல, அந்த காஃபி கட் பண்ணி.
ஆ ஐயோ என்னங்க வேண்டாங்க.
ஏன் நீ அடிக்க போறியா? ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பேன். இந்த நீ ரெண்டு சாத்தி சாத்திரு.
ஐயோ
என்ன ஐயோ? ஏண்டி இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்குமா?
ஏங்க இவளை பாத்தீங்களா?
நான் எவ்வளோ பார்த்தேன், கல்யாணமான நாள்ல இருந்து உன்னைத்தானே பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன் போர் அடிச்சு போச்சா?
அது அடிச்சு 5 வருஷம் ஆச்சு.
நான் உங்க புத்திய பத்தி கேட்கல, உங்க பொண்ணு என்ன செஞ்சான்னு தெரியுமா?
ஏன் என்ன பண்ண?
டிவி பார்க்க போயிருக்கா அடுத்த தெருவுக்கு.
ஏண்டி பொண்ணை அனுப்பிச்சு வச்சுட்டு புடலங்காய எடுத்துட்டு உட்காந்துருக்கிறியே, ஒரு வேளை பையன் வந்து கேட்டானே இப்ப நான் அவனுக்கு என்ன பதில் சொல்றது? நல்லா யோசனை பண்ணி பாத்தியா? என்ன திடீர்னு இருமுற?
நம் பையன் வந்துட்டான்.
பையன் பாப்பா
பாப்பா
குடு.
தங்கச்சி எங்க?
தங்கச்சி உங்க அம்மா ரொம்ப இருமுறாளா, மருந்து வாங்கிட்டு வர்றேன்னு கடைக்கு போயிருக்கிறா.
என்ன அம்மா கிருமல்னு சொல்லிட்டு நீங்க இருமுறீங்க?
அவ ரொம்ப நேரமா இருமி இருமி முடியலையா, கொஞ்ச நேரத்துக்கு நான் இருமுறேன். ஏண்டி எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் இருமுறியா, இது என்ன பாட்டா?
எப்போ நான் வந்த?
எங்க போயிருந்த?
கோயிலுக்கு.
நில்லுங்க. கோயிலுக்குன்னு சொல்லுது.
அது பூசாரிக்கு இப்ப தட்டு காசெல்லாம் இல்ல, அதனால சைடு பிசினஸா இருமல் மருந்து விற்கிறார் பின்ன எனக்கு கோயிலுக்கு வெளியே வாயா போய் வைப்பா.
கோயிலுக்குள்ளேயே.
அவனும் வெளியே போயிட்டானா மணி அடிக்கிறது யாரு? வர வர அப்படியே சந்தேகப்படுறேன்.
அருவமனை.
ஆமா அருவமனை, கொஞ்சம் டிஞ்சர் போட்டு வந்துடுறேன்.
சரிப்பா.
ஐஜி வர்றாரு.
பார்த்தனே.
சல்யூட் அடிப்பீங்க, ஏமாந்தவன் அடிப்பீங்க, எங்க அடிக்கணுமோ அங்க அடிக்க மாட்டீங்களே.
என்ன அப்படி பாக்குற? நான் 3 மாசமா அமைச்சர் பதவியில இல்லாம இருந்தேனே, அதுக்கு காரணம் யார்? அந்த பிடபிள்யூ கிளார்க்கா வேலை செய்யறானே சபாரத்னம். அது என்ன மேலெடுத்து சமாச்சாரமா? அவனை என்ன பண்ணீங்க?
3 மாசமா மந்திரி பொண்டாட்டிங்கிற மரியாதையே இல்லாம போச்சு. நகை கடைக்கு போனா பணம் கேக்குறான், ஜவுளி கடைக்கு போனா பணம் கேக்குறான்.
மந்திரி பொண்டாட்டி பணம் கொடுத்து வாங்கினா கேவலம் இல்ல? உன்னை கேட்டாரா? சும்மாரியா? மந்திரி பொண்டாட்டி பணம் கொடுத்து வாங்கினா கேவலம் இல்ல?
ஏங்க இதுதானே நான் சொன்னேன்.
அதை நான் சொல்லணும். பிஏ எதுக்கு இருக்கேன்?
உங்க பிரச்சனை மாணவர் பிரச்சனை ஆக்கிட்டான் சார் அவன். மாணவர்கள்னாலேயே கவர்மெண்ட்டும் சரி காக்கி சட்டையும் சரி கொஞ்சம் கவனமா தான் சார் இருக்கும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் மறுபடியும் மந்திரி ஆயிருக்கேன். நான் மந்திரி ஆனோன்னு போடுற முதல் உத்தரவு, அவன் இருக்கக்கூடாது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடாதா, உயிரோட இருக்கக்கூடாதா?
அவன் சாவறது முக்கியம் இல்லை, அவன் நிம்மதியா இருக்கக்கூடாது.
அவன் நிம்மதி இப்ப என் கையில. காக்கி சட்டையை போட்டுட்டு இன்ஸ்பெக்டர் ஏமாத்தி லஞ்சம் வாங்கியிருக்கான். அதை ஒன்ன வச்சு அவன் சீட்டை கிழிச்சு நான் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடறேன்.
அவன் சீட்டை கிழிச்சு ஜெயிலுக்கு அனுப்பாத, வீட்டுக்கு அனுப்பு. அவன் வேலை தேடி வீதி வீதி அலையணும். அவன் குடும்பம் சோத்துக்கு நாயா அலையணும். அதை பார்த்து நான் ரசிக்கணும்.
ஏடி, இது என்ன ஒரு ஆள் சாப்பிட்றதா இல்ல 9 ஆள் சாப்பிட்றதா?
ஏங்க இப்படி கண்ணு வைக்கிறீங்க? அண்ணன் என்ன அடிக்கடியா வருது? வாரத்துல 5 நாள் வருது.
வருதா? நான் என்ன எருமையா?
இல்லையா?
அடடே, மாப்பிள்ளை வந்துட்டாரு. வாங்க மாப்பிள்ள.
எப்போ வந்தீங்க மாமா?
வழக்கம் போல வாழைக்காய் வியாபாரத்துக்கு வந்தாரு. வழக்கம் போல உங்க அம்மாவும் வாழை போட்டா காட்டுங்க.
இந்த தடவை வந்தது வாழைக்காய் வியாபாரத்துக்கு மட்டும் இல்ல, பேசி நாளையும் குறிச்சிட்டு வந்துருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கா உங்க அத்தை.
என்ன சொல்றீங்க?
உங்களுக்குன்னு ஒரு பொண்ணை பெத்து 18 வருஷமா சோத்தை போட்டு வளர்த்துட்டு வந்திருக்கேன். என்ன மாமான்னு சொல்றீங்க? கல்யாண தேதி எப்போன்னு சொல்லுங்க.
நான் சொல்றேன், உங்க பொண்ணுக்கு என் பையனுக்கு கல்யாணம் நடக்கிற அதே முகூர்த்தத்துல என் பொண்ணுக்கும் உங்க பையனுக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ஒரே செலவுல முடிஞ்சிடும் பாருங்க.
அதுல ஒரு சின்ன சிக்கல்.
என்ன?
என் பையனுக்கு வேற இடத்துல பொண்ணை பார்த்துட்டா என் பொண்டாட்டி.
வேற இடத்துல பாத்திருக்கீங்களா?
ஆமாமா.
எந்திரியா
மாப்பிள.
எந்திரியாங்கிற யோ எந்திரியா வா மண்ணாங்கட்டின்னு.
என்ன மாப்பிள?
நான் அரசாங்க உத்தியோகம் பாக்குறேன். உன் பொண்ணு இங்க வந்தா கடைசி வரைக்கும் கண் கலங்காம வச்சு காப்பாத்துவேன். அதனால உன் பொண்ணை என் தலையில கட்டி வைக்கலான்னு பாக்குறேன். ஆனா என் தங்கச்சிக்கு சீர் சனத்தை நகரட்டெல்லாம் பண்றதுக்கு எனக்கு வசதி இல்ல. அதனால உன் பையனுக்கு வேற இடத்துல போட்டு பாத்திருக்கேன். நீ எல்லாம் ஒரு தாய் மாமனாய.
மாப்பிள
யோ, இனிமே ஒரு வார்த்தை பேசக்கூடாது, இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. போய வெளியே.
டே சபா, என்னடா இது?
நீ சும்மா இருமா, நானும் கை கழுவுறேன்.
இந்த வீட்டுல கையை கழுவ கூடாது. சோப்ப கொடு.
இவனுக்கு கூட ரோசமா இருக்க.
மாப்பிள இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு எங்க வீட்டுல எத்தனை தடவையா சாப்பிட்டேன்.
எங்க தெருவிலேயே கை கழுவ கூடாது, ஊர்ல போய் கழுவியா?
ஊருக்கு போற வரைக்கும் சும்மா இருக்க போறானாக்கு. நக்கிய ரேகையெல்லாம் அழிச்சிட போறான் இவன்.
மாப்பிள இன்னையோட உங்க உறவே முறிஞ்சு போச்சு.
ஐயோ அண்ணா,
போடி உள்ள பாசமலரான். கல்யாண மேட்டருங்கிறது என்னமோ சாதாரண பிரச்சனையா நினைச்சிட்டு இருக்கிறான். சொன்னா புரி.
வண்டியை நிறுத்துப்பா.
அம்மா
என் பொண்ணு விஜயாவை ஒரு டெம்போ வேன்ல மறைச்சு வச்சிருக்காங்க. இப்போ அந்த வேன் சிட்டி ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருக்கு. வேன் நம்பர் 3366. உங்க பையன் கிட்ட சொல்லி எப்படியா காப்பாத்த சொல்லுங்க.
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். விஜயா எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏன்பா கத்துறீங்க? மெதுவா சொல்லுங்களேன்.
விஜயா ஒரு டெம்போ டிராவலர் வேன்ல மறைச்சு வச்சிருக்காங்க. அந்த வேன் சிட்டி பூரா சுத்திட்டு இருக்கு. இதை மந்திரியோட சம்சாரமே என்கிட்ட சொன்னாங்க.
அந்த வேன் நம்பர் என்னப்பா
அந்த வேன் நம்பரு
சொல்லுங்கப்பா.
இவ்வளவு கேட்டதுல மறந்து போச்சுப்பா.
மறந்துட்டீங்களா? எந்த காரியத்தையாவது நீங்க பொறுப்பா செஞ்சிருக்கீங்களா? இல்ல எதுக்காவது பிரயோஜனமா இருந்திருக்கீங்களா? தெரிஞ்ச நம்பரை போய் மறந்துட்டேன்னு சொல்றீங்களா?
தப்பு தான், மறந்துட்டேன்னு சொல்றேன்லப்பா.
சபா சொன்னது மந்திரி சம்சாரம் தானே, அவங்களே இப்ப கேட்டா என்ன?
கரெக்ட் மாப்பிள,
வாங்க
ஷாபாஷ், மந்திரி மனைவியே உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா?
யோ பியே, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை மந்திரி கிட்ட சொல்லிடாத. அந்த அம்மாவோட வாழ்க்கையை வீணா போயிடும்.
சொல்லுவேன், சொல்லியே தீருவேன், சொல்லாம இருக்க மாட்டேன்.
தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
விடியா கைய, சொல்லியே தீருவேன்.
மிஸ்டர் பிஏ.
இன்ஸ்பெக்டர்னா பயந்துருவேனா? இது மாதிரி நான் எத்தனை இன்ஸ்பெக்டர் பார்த்திருக்கேன். சொல்லுவேன், வேன் நம்பர் சொல்லியே தீருவேன். 3366. எப்படி? ஏன்னா அவருக்கு பிஏவா இருந்து நான் எத்தனையோ தப்புகளை பண்ணியிருக்கேன். எத்தனையோ பெண்கள் வாழ்க்கையை கெடுறதுக்கு நான் உறுதுணையா இருந்திருக்கேன். கடைசியில அவர் பெண்ணு கெடுறதுக்கு நான் உடந்தையா இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு 4 பெண்கள் இருக்கு, அவங்க நல்லா இருக்க வேண்டாமா? அதனாலதான் இதை சொல்றேன். ஒரு நிமிஷம், இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிடாதீங்க.
வரேன் சார்.
அப்படியே சொன்னாலும் எனக்கு 4 பொண்ணுங்க இருக்க விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிடாதீங்க.
சொல்ல மாட்டேன் சார்.
ஜாமீன்ல வெளியே வந்து கெடுப்பாயா. மறந்துடாதீங்க. Van number. ஐயோ மறந்து போச்சே.
3366.
எங்களுக்கு தெரியும் உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதான்னு டெஸ்ட் பண்ணேன். 3366 தமிழ்ல.